இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். முதலில் மேஷ ராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை உணவு பாத்திலே பிறந்த மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு குரோதி வருடத்தின் ராஜா செவ்வாயாக வருவதனால் உங்களுக்கு ஆதாயம் இந்த வருடம் 8 பங்கு, விரயம் 14 பங்கு இருக்கிறது. அதாவது இந்த வருடத்திலே ஆதாயம் குறைவாக இருந்தாலும் விரயம் அதிகமாக இருக்கிறது. அதற்குரிய வருமானம் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மேஷராசியிலே பிறந்த மாணவர்கள் இந்த வருடம் நல்ல கல்வி அறிவை பெறுவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நினைத்த கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசியிலே பிறந்த குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைவுகளெல்லாம் நீக்கி நன்மைகளை பெறுவார்கள். இந்த மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். அதுவும் முக்கியமாக முதிர் கன்னிகளுக்கு பல வருடங்கள் எதிர்பார்த்து திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் கைகூடும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த வருடம் நன்றாகவே இருக்கிறது. தொழில் விருத்தியும் நன்றாகவே இருக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். புதிய வாகனங்களை, பெரிய வாகனங்களை வாங்கலாம். அதன் மூலமாக இந்த வருடம் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் மருத்துவ ரீதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் இருப்பதனால் குழந்தைகளால் தன லாபமும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நினைத்த இடங்களிலே பதவி உயர்வும் இடமாற்றுதலும் கிடைக்கும். இடமாறுதல் கூட நீங்கள் நினைத்த இடத்தில்தான் கிடைக்குமே தவிர உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமாக வராது. மேலதிகாரியுடைய தொடர்பு, அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் மூலமாகவும் நீங்கள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி. மேஷராசியிலே பிறந்த தொழிலதிபர்கள் புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அதற்குரிய பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கடன் தொகை நீங்கள் எதிர்பார்த்தீர்களே ஆனால் நிச்சயமாக கடன் தொகை கிடைக்கும். மேலும் தொழில் விருத்தி செய்வதற்கான வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. தாராள பணப்புழக்கம் உங்கள் கைகளிலே புரளும். மேஷராசியிலே பிறந்த விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். எதை நீங்கள் பயிரிட்டாலும் அதில் நல்ல மகசூல் பெறுவீர்கள். முக்கியமாக மஞ்சள், எள் போன்ற தானியங்களை பயிரிடுபவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரிசியும் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த வருடம் ஒரு யோகமான வருடமாக அமைந்திருக்கிறது. உங்கள் கணவருக்கு இதுவரை ஏதாவது நோய்கள் இருந்தால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து கணவன்மார்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு கூட இந்த நன்மைகள் மிக வெகுவாகவே கிடைக்கும் என்றிருக்கிறது. தொழில்துறை அபிவிருத்தி நன்றாக இருக்கும். இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆகவே குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். அதே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வையிடுவதனால் உங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தால் அந்த நோய்களுக்கான தீர்வுகள் உடனடியாக கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் அந்த இன்டர்வியூவில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். தொழில்துறையிலே நல்ல லாபத்தை நீங்கள் அடைவீர்கள். தொழில்துறையில் போட்டிகளை வெற்றியும் பெறுவீர்கள். கடன் சுமைகள் இந்த வருடம் குறைவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வையிடுவதனால் ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகள் நீங்குவதோடு உங்களுடைய ஆயுளும் விருத்தியாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறை முதலீட்டிற்கு வேண்டிய பண உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முக்கியமாக பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். சனி பகவான் இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே நல்ல லாபம் கிடைக்கும். தொழில்துறையில எந்த புதிய முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகளை நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். இந்த சனி பகவான் 11ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே திருஷ்டி மிக அதிகமாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்கள் வெளியிலே சொல்லக்கூடாது. சொன்னால் அதில் சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வையிடுவதனால் மருத்துவ ரீதியாக குழந்தைகள் பிறக்கும். ஆனால் கர்ப்பவதிகள் உங்களுடைய கர்ப்பத்தை பற்றிய தகவலை 5 மாதத்திற்கு முன்பாக வெளியிலே சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் திருஷ்டியின் மூலமாக கர்ப்பத்தில் சில கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனியுடைய பார்வையும் வருகிறது. 8ஆம் இடத்திலே இந்த சனியுடைய பார்வை வருகிறது. ஆகவே இந்த வருடத்திலே எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்யுங்கள். மேலும் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே சனியுடைய பார்வை இருப்பதனால் பிரயாணங்கள் செய்யும் போது சிறிது எச்சரிக்கை தேவை. மற்றபடி எந்த விதமான தோஷமும் பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் மேஷராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: மேஷராசியிலே பிறந்து அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அஸ்வினியுடைய அடையாளம் என்பது குதிரை என்று கூறுவார்கள். குதிரை முகம் அஸ்வினியுடைய அடையாளம். ஆகவே குதிரை முகமாக இருக்கக்கூடியவர் ஹயக்ரீவர். இந்த ஹயக்ரீவருக்கு உகந்த கோயில் என்றால் திருவந்திபுரம். திருவந்திபுரத்தில் இருக்கின்ற ஹயக்ரீவர் பெருமாள் கோயில் கடலூருக்கு அருகிலே திருவந்திபுரம் என்ற ஊர் இருக்கிறது. அங்கே ஹயக்ரீவை தரிசனம் செய்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அங்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் ஊருக்கு, உங்கள் வீட்டிற்கு அருகிலே இருக்கின்ற பெருமாள் கோயிலில் ஹயக்ரீவர் இருந்தால் அவரை நீங்கள் வணங்கலாம். வீட்டில் கூட ஹயக்ரீவருடைய படத்தை வைத்து தினசரி வணங்கலாம். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் சிறப்பாக இருக்கும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ஊருக்கு அருகிலே பிரசித்தி பெற்ற காளி கோயில்கள், துர்க்கையம்மன் கோயில்கள் அல்லது காளி கோயில்கள் இருந்தால் அந்த காளி கோயிலுக்கு சென்று காளியம்மனுக்கு ஒரு முறை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் எலுமிச்சை மாலை போட்டுவிட்டு வாருங்கள். அந்த எலுமிச்சையின் எண்ணிக்கை 48 அல்லது 108 என்ற அளவில் இருக்க வேண்டும். அதன் மூலமாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் எதிர்பார்த்ததை விட நல்ல நன்மைகளை பெற முடியும். கிருத்திகை 1ஆவது பாதத்திலே பிறந்தவர்கள் பழனி முருகனை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. பழனி முருகனை தரிசனம் செய்வதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்திலே தரிசனம் செய்வது நல்லது. தரிசனம் செய்துவிட்டு 6 பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு தட்சிணை கொடுத்து ஆசீர்வாதம் பெறுவதும் மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்களின் மூலமாக மேஷராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று இருக்கின்ற ராசிகளே அதிகபட்சமான 90% நன்மைகளை மேஷராசியிலே பிறந்தவர்கள் பெறுவார்கள் என்பது உறுதி.